ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்தில் தாவீது என்றொரு புகழ்பெற்ற ராஜா இருந்தார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த இவரை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிபதியாக கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். இவர் இஸ்ரவேல் நாட்டை நாற்பது வருடங்கள் சிறப்பாக ஆட்சி செய்தார். ஆரம்ப நாட்களில் தாவீது தன் சொந்த வீட்டாரால், சகோதரர்களால் அற்பமாக எண்ணப்பட்டிருந்தார். அவர் தன் குடும்பத்திற்கு சொந்தமான ஆடுகளை மேய்க்கும் தொழிலை செய்து கொண்டிருந்தார். இந்த தாவீதை தான் கர்த்தர் தன் தீர்க்கதரிசி மூலமாக இஸ்ரவேலை ஆட்சி செய்ய வைத்தார். இஸ்ரவேல் தேசத்திற்கும் பெலிஸ்தர் என்ற குழுவிற்கும் இடையே யுத்தம் நடந்தது. இதில் கோலியாத் எனும் ராட்சத வீரனை தாவீது போர்க்களத்தில் கொன்று இஸ்ரவேல் தேசத்திற்கு மாபெரும் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். இந்த போரில் இவர் பெற்ற வெற்றிக்காக இஸ்ரவேல் மக்களால் போற்றி புகழப்பட்டார். அந்த நாள் முதலே இஸ்ரவேலை அப்போது ஆட்சி செய்து கொண்டிருந்த சவுல் ராஜாவால் இவர் பகைக்கப்பட்டார். சவுல் ராஜா தாவீதை பலமுறை கொல்வதற்கு முயன்றும் தேவன் அவரை ஒப்புக் கொடுக்கவில்லை. தேவன் முன் அறிவித்தபடியே தாவீது இஸ்ரவேலின் ராஜாவாக அரியணையில் ஏறி மிகச் சிறந்த ஆட்சியை கொடுத்தார். இஸ்ரவேல் தேச வரலாற்றிலேயே மிகவும் சிறந்த ராஜாவாக இன்றளவும் போற்றப்படுபவர் தாவீது. ஆனால் இவர் கடந்து வந்த பாதை மலர் மெத்தையல்ல, அது முட்களால் நிறைந்தது. ராஜா ஆவதற்கு முன்பாக தாவீதோடு இருந்தவர்கள் யாரென்றால் ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் என்று ஏறக்குறைய நானூறு பேர் இருந்தார்கள். இந்த சூழ்நிலை எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். என்ன பேசினாலும் அதற்கு எதிர்த்து பேசுகிற, குறை சொல்லுகிற ஒரு கூட்டம் தாவீதோடு இருந்தது. ஆனாலும் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். ஏனெனில் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவரோடு இருந்தார். தாவீது எங்கு சென்றாலும் அவருடன் இருந்து அவரின் எதிரிகளையெல்லாம் நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் புகழுக்கு ஏற்ற பெரிய சிறப்பை தாவீதுக்கு உண்டாக்கினார். தாவீது தன்னுடைய சொந்த மகன் அப்சலோமால் கொல்வதற்கு தேடப்பட்டார். ஆனால் கர்த்தர் தாவீதை எல்லா தீங்கிலிருந்தும் காப்பாற்றினார். ஆகவேதான் தாவீது ராஜா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் என்று உருக்கமாக கூறுகிறார்.
ஆம் பிரியமானவர்களே, தாவீது ராஜா ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும் பொழுது எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு அவமானங்கள், கண்ணீரின் பாதைகள், சோதனைகள் எல்லாவற்றிலும் அவர் கர்த்தரை நம்பி உறுதியுடன் இருந்தார். சேனைகளின் கர்த்தர் அவரோடு இருந்ததால் சாதாரண மனிதன் அசாதாரண மனிதனாய் இஸ்ரவேலின் ராஜாவாக உயர்த்தப்பட்டார். அதுபோல வேதாகமத்தில் யோசேப்பு என்ற சாதாரண மனிதர் தேவனால் அசாதாரண மனிதனாக மாறினார். சூரிய சந்திர நட்சத்திரங்கள் தன்னை வணங்கியதாக யோசேப்பு கனவு கண்டார். இதை அவர் தன் சகோதரர்களிடம் சொல்லிய பொழுது அவர்கள் பொறாமை கொண்டு அவருக்கு எதிரியாக மாறினார்கள். பின்னர் சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டு எகிப்து தேசத்திற்கு கடத்தப்பட்டார். அங்கே அவர் போத்திப்பார் என்ற அதிகாரியின் வீட்டில் அடிமையாக விற்கப்பட்டார். செய்யாத குற்றத்திற்காக சிறைச்சாலை சென்றார். ஒரு நாள் வந்தது, அது தேவன் தேர்வு செய்த நாள். ஆம், எகிப்தின் ராஜா ஒரு கனவு கண்டார். அந்த கனவுக்கான விளக்கத்தை ராஜாவுக்கு யாராலும் தெரிவிக்க முடியவில்லை. அந்த கனவுக்கு விளக்கம் அளிக்க சிறையில் இருந்த யோசேப்பு புதிய உடைகள் அணிவிக்கப்பட்டு ராஜாவுக்கு முன்பு அழைத்து வரப்பட்டார். ராஜாவின் கனவுக்கான விளக்கத்தை யோசேப்பு அறிவித்தார். சிறைச்சாலையில் இருந்த யோசேப்பு எகிப்தின் பிரதம மந்திரியாக உயர்த்தப்பட்டார். அதுபோல இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டுள்ளோமா? மற்றவர்களால் அவமானமாக கருதப்படுகிறோமா? காரணமில்லாமல் பகைக்கப்படுகிறோமா? வேதனைப்படாதிருங்கள். அன்றைக்கு தாவீதை ராஜாவாக நிலைநிறுத்திய தேவன், யோசேப்பை பிரதம மந்திரியாக உயர்த்திய தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாய் நம்மோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். அவர் நிச்சயமாக நம்மை உயர்த்துவார். நாம் நன்றி உள்ளவர்களாய், தேவரீர் என்னை இம்மட்டும் நடத்தி வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என்று கூறுவோம். ஜெபம். இதோ உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்துள்ளேன் என்று சொன்ன அன்பு ஆண்டவரே, எங்களை உமது அன்பு கரத்தால் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உதவி செய்கிறீர், நன்றி. பாதுகாக்கிறீர், நன்றி. விடுதலை தருகிறீர், நன்றி. இயேசுவின் நாமத்தில் சுகம் தருகின்றீர், நன்றி. இந்த மன்றாட்டுகளையெல்லாம் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.